தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று முதல் வரும் 3 நாட்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 3000க்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள், பைபர் படகுகள், சுமார் 300 விசைப்படகுகள் மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற நாட்டுப்படகு, விசைப்படகு மீனவர்கள் பத்திரமாக கரை திரும்ப மீன்வளத்துறையும் உத்தரவு பிறப்பித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. தூத்துக்குடி குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடல் பகுதியில் காற்று வீசக்கூடும் என்பதால் வானிலை ஆய்வு மையம் மற்றும் மீன்வளத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக மீன்பிடி துறைமுகங்களில் 3000க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்திற்கு பலத்த மழை பெய்யும் என ஆரஞ்சு அலர்ட் விடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா கடல் பகுதி மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று முதல் வரும் 3 நாட்களுக்கு கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் 3000க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள், பைபர் படகுகள், சுமார் 300 விசைப்படகுகள் மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் பத்திரமாக கரை திரும்ப மீன்வளத்துறை உத்தரவு பிறப்பித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.